எல்லோருக்கும் வணக்கம். இப்போ புதுசா OTTல 2 தரமான படங்கள் வந்திருக்கு. அந்த 2 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா பார்க்க போறது maranamass. இந்த படம் இப்போதான் 2025 ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு Malayalam comedy crime thriller movie. Tamil டப்பிங்ல Sony லிவ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாசில் ஜோசப் தான் இதுல ஹீரோவா நடிச்சிருக்காரு. படத்தோட ஒன்லைனர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, படத்துல பனானா சீரியல் கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான். அவன் வயசானவங்கெல்லாம் டார்கெட் பண்ணி அடுத்தடுத்து காலி பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்படி இருக்கும்போது போலீஸ் நம்ம ஹீரோ மேல சந்தேகப்பட்டு இவரை பிடிச்சிட்டு போறாங்க. ஒரு தருணத்துல நம்ம ஹீரோ மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ரிலீஸ் பண்ணவும் செஞ்சிடறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒருத்தைய லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க தான் நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோ வந்து போலீஸ் பிடிச்சதுனாலையும் அதே சமயம் நம்ம ஹீரோ வேலை வெட்டி இல்லாம கொஞ்சம் வெட்டியா சுத்திட்டு இருப்பாரு. அதனால நமக்குள்ள இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ஹீரோயின் வந்து பிரேக்கப் பண்ணிடுறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பாத்தீங்கன்னா, இப்போ அந்த பனானா சீரியல் கில்லர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் அவனோட அடுத்த டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டான். ஸோ ஒரு நாள் ஒரு பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு கேரக்டர்ஸ் தான் போயிட்டு இருப்பாங்க. அந்த பஸ்ஸோட டிரைவர், கண்டக்டர், நம்ம ஹீரோயின், அந்த பனானா சீரியல் கில்லர் அண்ட் அவன் டார்கெட் பண்ணான் பாத்தீங்கன்னா அந்த ஆளு, இவங்க 5 பேர் மட்டும் தான் போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பஸ்ல அன்னைக்கு நைட்டு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும். என்னடா இதுன்னு சொல்லி அவங்க 5 பேரும் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸுக்குள்ள அப்ப நம்ம ஹீரோவும் ஏறுறாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த பஸ்ஸுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்மளே எதிர்பார்க்காத மாதிரி எந்த மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நடந்துச்சு, இதுக்கப்புறம் அந்த சீரியல் கில்லர் யாரு அப்படின்றத கடைசியில கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதான் இந்த படத்தோட ஒரு பயங்கரமான ஸ்டோரியாவே பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தை பாருங்க, காமெடி கலந்து செம்மையா எடுத்திருக்காங்க. மெயினா படத்தில் நடிச்சிருக்க எல்லாரும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. அந்த பனானா சீரியல் கில்லரோட ஆக்டிங்லாம் உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு. படத்தை என்டர்டெய்னிங்கா நல்லா கொண்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. படத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து நீங்க தாராளமா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாசில் ஜோசப்காகவே இந்த படத்தை டெஃபினட்டா நீங்க ஒரு தடவை பார்க்கலாம். நல்ல ஒரு டீசென்டான ஒரு படம் தான். இப்போ இந்த படத்தை தமிழ் டப்பிங்ல சோனி லிவ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலன்னா நிச்சயமா இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது படம் odela 2. இந்த படத்தை இப்போ தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம் வீடியோல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல தமன்னா தான் பாத்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. ஒடேலா ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு 2022ல ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தோட செகண்ட் பார்ட் தான் இந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா வில்லனை வந்து ஹீரோயின் வந்து தலையை வெட்டி சாகடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பார்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவன் இறந்ததுக்கு அப்புறமா அவனை எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனோட உடம்பு வந்து அந்த ஊர் மக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா ஒப்படைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர் தலைவர் இருப்பாரு, அவரோட பொண்ணை தான் பாத்தீங்கன்னா அந்த வில்லன் வந்து இது பண்ணியிருப்பான். ஸோ அதனால அதுக்காகவே அவனை பழி வாங்கணும், செத்ததுக்கு அப்புறமா அவன் நிம்மதியாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு சடங்கு மாதிரி ஒண்ணு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க.
ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி சடங்கு பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல எந்த மாதிரியான அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு, நம்ம தமன்னா எப்படி இதுக்குள்ள வந்தாங்க, இதுக்கப்புறம் நம்மளே எதிர்பார்க்காத மாதிரி எந்த மாதிரியான திருப்பங்கள்லாம் நடந்தது, அதான் இந்த படத்தோட ஒரு சூப்பரான ஸ்டோரியாவே பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக எடுத்துட்டு போயிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த படத்தை நீங்க பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு அருந்ததி மூவி பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். சிமிலரா அதே மாதிரி தான் இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. மூவியை full and full horror thriller டைப்ல எடுத்திருக்காங்க. ஸோ படம் ஃபுல்லாவே பார்க்கறதுக்கு வித்தியாசமா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம தமன்னாக்காகவே கண்டிப்பா இந்த படத்தை நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒர்த்தான ஒரு படம் தான். தாராளமா இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். இந்த படம் இப்போ அமேசான் பிரைம் வீடியோல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா ஒரு தடவை இந்த படத்தை செக் அவுட் பண்ணி பாருங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு படங்களுமே இப்போ புதுசாக தான் தமிழ் டப்பிங்கில் OTTல வந்திருக்கு. ஸோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்க. பார்த்துட்டு இந்த ரெண்டு படங்களும் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye guys.